பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதற்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வந்து வர இருக்குது. உள்ளாட்சி தேர்தலில் வந்து களம் காண விரும்பக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக போட்டேன், இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வாய்ப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளாட்சி சம்பந்தமான நிறைய விழிப்புணர்வுகளை பல அமைப்புகள் முன்னெடுத்தாலும் கூட நல்லோர் வட்டம் சார்பில் நிறைய விஷயங்களை முன்னெடுத்துட்ருக்காங்க. நல்லோர் வட்டத்தோடு சேர்ந்து வந்து ஐயா கா பழனித்துரை அவங்க வந்து நல்லோர் வட்டம் நடத்தக்கூடிய எல்லா விவர விஷயங்களிலும் வந்து அவங்க கலந்து கொண்டு நிறைய விழிப்புணர்வுகளை அவங்க பதிவேற்றம் செய்கிறாங்க. அந்த வகையில் பழனித்துரையா பற்றி சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நிறைய நம்ம சேனல் பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு தெரியும். நிறைய கட்டுரை எழுதியிருக்காங்க, நிறைய புஸ்தகம் எழுதியிருக்காங்க, நிறைய மேடை பேச்சுகளில் இந்த உள்ளாட்சி சம்மந்தமாக வியக்க வைக்கும் பேச்சுகளை வந்து ஐயா பேசியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு, அதாவது பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கு ஏழு மணி முதல் எட்டு முப்பது வரைக்கும் கூகுள் மீட்டில் வந்து ஐயா அவங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஆவலோடு இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் உள்ளாட்சி பிரதிநிதி ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த கூகுள் மீட்டில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐயாவோட ஸ்பீச்சை வந்து கேட்குற எல்லாருக்கும் தெரியும். மேக்ஸிமம் வந்து பார்த்த உறவுகள் வந்து கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது, நீங்கள் டக்குன்னு வந்து கலந்துக்கிறீங்க. பார்க்காத உறவுகள் நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அடுத்து ஐயா எங்கெல்லாம் மீட்டிங் வந்து சொல்கிறாங்களோ அந்த மீட்டிங்கில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் கலந்துப்பீங்க. அதேமாதிரி கூகுள் மீட்டை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து அற்புதமான ஒரு பேச்சை பேசக்கூடிய ஒரு பேச்சாளரும் கூட, நிறைய மாற்றங்களை விரும்பக்கூடிய ஒரு நபரும் கூட. ஸோ நாமளும் நிறைய மாற்றங்களை விரும்புகிற நபர்களாக இருக்கிறோம். ஆனால் அதை முன்னெடுக்கிறது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆகவே முன்னெடுக்கக்கூடிய கட்டாய பொறுப்பில் நம்ம எல்லாரும் இருக்கோம். ஆகவே உள்ளாட்சி நிர்வாகம் சரியில்லை, ஊழல் நடக்குது, லஞ்சம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல ஒரு ஒரு என்ன சொல்கிற புரட்சி கிடையாது. அதே சமயத்தில் அதில் களமிறங்கி அதில் வந்து கண்டிப்பாக நான் ஒரு வார்டு உறுப்பினராக, நான் ஒரு ஊராட்சி தலைவராக நான் களமிறங்கினா தான் அங்கே ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை நான் கொண்டு வர முடியும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் ஒரு உணர்வு வரணும். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த வகுப்பு ரொம்ப இலவசமான வகுப்பு தான். நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக பதிவிட்டுட்டோம். ஸோ முன்னாடியே நம்மளுக்கு தகவல் சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ பதிவிருந்துக்கலாம். இருந்தாலும் இந்த குறுகிய நேரத்தில் பார்க்கக்கூடிய உறவுகள் நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது கூகுள் மீட்டோட லிங்க்கு. நீங்கள் உடனடியாக அதை கிளிக் பண்ணி உடனே வந்து நீங்கள் இந்த மீட்டிங்கில் கலந்துக்குங்க. இன்றைக்கி பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு மணி முதல் எட்டு முப்பது வரைக்கும் இந்த மீட்டிங் ஆனது நடக்கும். ஐயா கா பழனித்துரை தலைமையில் நல்லோர் வட்டம் சார்பில் இந்த மீட்டிங் வந்து முன்னெடுக்கிறாங்க. ஸோ எல்லா உறவுகளும் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நானும் கூட உள்ள கண்டிப்பாக நான் இணைஞ்சு இருப்பேன். ஸோ ஐயா பேசுகிறது எல்லாத்தையும் நம்ம கவனிப்போம். புதிய மாற்றங்கள் இங்கே கொண்டு வருவோம். அடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்ல விஷயங்களை நம்மளால் வந்து கடத்தி இங்கே வந்து ஒரு வாழ்வியலும் அரசியலையும் நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்குது. அந்த கடமையை நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாம் அப்படிங்கிறத உங்கள் எல்லாரையும் நான் அழைக்கிறேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் கொடுத்து மீட்டிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. இரவு ஏழு டு எட்டு முப்பது வரைக்கும் கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் நான் எதிர்பார்ப்பேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.